Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய மூணு ஏக்கர் எண்பது சென்ட் விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது மாதிரி வற்றாத தண்ணீர் கிணறு பார்த்திங்கன்னா பெரிய கிணறுங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சைஸ் கிணறு வெட்டினா ஒரு முப்பது லட்ச ரூபா ஆகுங்க குறைஞ்சபட்சம். அவ்வளோ பெரிய வற்றாத கிணறு பாருங்கள், எவ்வளோ பெரிய கிணறு இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு கிணறு மூணு கிணறு சேருங்க. அவ்வளோ பெரிய கிணறு ஒரே இடத்துல அப்படியே ரவுண்டு கேணி சூப்பராக இருக்குது. அருமையான தண்ணீர் வசதிங்க. அது மாதிரி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கான் அமர்த்தி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே வாங்கிக்கலாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. மற்றபடி இந்த இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது திருச்சி டு மணச்சநல்லூர் அடைக்கம்பட்டி செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவே ரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் தொலைவுங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தில் நின்று பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பஸ்ஸு போகிறது தெரியுங்க. அவ்வளோ பக்கமாகவும் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போக்குவரத்துக்கு பிரச்சனையே இல்லைங்க. மெயின் ரோட்டில் பஸ் ரோட்டிலேருந்து ஒன் கிலோமீட்ரு இடம் பார்த்திங்கன்னா ஒரே சமமாக இருக்குங்க. மூணு ஏக்கர் எண்பது சென்ட் ஒரே சமமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தரிசு நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த லேண்டு வந்து உங்களுக்கு ஃப்ரீங்க, அமௌண்ட் எதுவும் கிடையாது. மொத்தம் மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் அமௌண்ட்டு கட்டுறீங்க. லோ பட்ஜெட் லேண்டுங்க. பாருங்கள், உங்களுக்கு அடிக்கடி கண்டினியூவாக நாங்கள் வந்து லோ பட்ஜெட் லேண்டே கொடுத்துட்ருக்கோம். இது மாதிரி கிடைக்கும் போதெல்லாம் உடனுக்குடன் வாங்கிக்கணுங்க. இனி அடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எலெக்ஷன் முடிஞ்சு மறுபடியெல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த ரேட்லாம் வேறு லெவலாக மாறிடும். நீங்கள் தோப்பு எந்த மாதிரியான தோப்பு அமைக்கிறதுக்கும் அருமையான இடம். நீங்கள் வாழைத்தோப்போ தென்னந்தோப்போ போன்ற அனைத்து தோப்புகளுமே அமைச்சிக்கலாம். வட்ட கிணறுங்க, வற்றாத கிணறுங்க. ஏன் சொல்கிறேன்னா இதனுடைய கிணற்றுலேருந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பகுதியில் இதனுடைய லாஸ்ட்டு எண்டில் நீரோடை இருக்குங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இப்போயே அதில் வந்து பார்த்திங்கன்னா நீர் லைட்டாக போயிட்டுருக்கு. அதனால் இன்னும் மழை காலத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் பார்த்திங்கன்னா ரெண்டு அடி மூணு அடி அளவுக்கு மேலே வந்துடும். பார்த்திங்களா எவ்வளோ பெரிய கிணறு. ஃப்ரீ சர்வீஸு, தனி கிணறுங்க, கூட்டு எதுவுமே கிடையாது. அதனால் அழகாக வாங்கி குறைந்த விலையில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னாக்கா அன்பு ஐம்பது லட்ச ரூபாயில் கம்மி ரேட்டில் ஒரு நாலஞ்சு ஏக்கர் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி இல்லைங்களா பாருங்கள். இது ஒரு ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா தாங்க.
நேரில் உட்காந்து உங்களுடைய செட்டில்மெண்ட் வச்சு டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். மூணு ஏக்கர் எண்பது சென்ட் பட்டா, ஒன்றரை ஏக்கர் தரிசு. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஐந்து ஏழு ஏக்கர் உங்களுக்கு கிடச்சிரும் கம்மி ரேட்டில். வாங்கி அருமையான ஒரு ஃபார்மிங் அமைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஒரு கிலோமீட்டரும் பார்த்திங்கனாக்கா மண்பாதை வசதிங்க. கார், லாரி போன்ற வாகனங்கள் செல்லக்கூடிய அளவுக்கு ஃப்ரண்ட்லேருந்து போகும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி இருபத்தஞ்சி அடி அகல பாதை இருக்குங்க. இந்த லேண்டுக்கிட்ட போகும்போது மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடிக்கு இவர் சொந்தமாக வாங்கியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இந்த லேண்டில் போய் டச் ஆகும்போது பன்னெண்டு அடி அகல பாதை வசதியோடு நீட்டாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருமையான இடங்க, வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. இது மாதிரி குறைந்த அளவில் வரும்போதெல்லாம் விலையில் கிடைக்கும் போது உடனுக்குடன் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கணுங்க. பாருங்கள், கம்மி விலையில் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி இந்த தோட்டத்துக்கு போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா வீடுகள் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகாக வேணால் நீட்டாக ஒரு ஃபென்சிங் போட்டுட்டு சூப்பராக நீங்கள் தோட்டம் அமைச்சிக்கலாங்க. அருமையான இடம். தேவைப்படுற நண்பர்கள் பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.